Back to JUNGA KERALA LOTTERY. ஓகேங்களா? ஸோ 9/11/2025 SM 28 samriddhi. ஓகேங்களா? ஸோ ஞாயிற்றுக்கிழமைக்கான சண்டே கெஸ்ஸிங், சண்டே ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ நல்ல எப்படி இருந்தாலும் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி தரக்கூடிய நம்ம ஜுங்காவை சண்டே அன்னைக்கு நாம் சந்திக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கேஎல் டியர் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 இந்த நம்பர் கேஎல் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கு லாஸ்ட் டைம் 3 மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் என்ன நல்லது ஒரு கெஸ்ஸிங்கோட நாம் இன்றைக்கி கெஸ்ஸிங்கை தொடர்ந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஜுங்கா மூலிமா போகக்கூடிய நண்பர்கள் ஜுங்கா கேரளான்னு சொல்லி அவருக்கு சர்ச் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க நண்பர்களே. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் 239, 690, 692, 935. ஓகேங்களா? இந்த 69 அப்படியே அகைன் வந்துச்சு. திரும்ப 93க்கு 23. ஓகேங்களா? ஸோ அப்படி நாம் பார்க்கும்போது பாக்ஸ் பெட்டி, இந்த பாக்ஸ் பெட்டி வந்து அப்படின்னா ஏதோ ஒரு கெஸ்ஸிங்கில் கண்டிப்பாக நமக்கு அடிக்கிறது தான். 6 2 4 9 3 2 0 9 6. ஸோ 690, 239, 426. ஸோ இதில் பிசி வந்து பேட்டர்னாக அடிக்கக்கூடியது தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டு 4. நான் நேற்றும் துரத்தணும் வரல, இன்றைக்கும் ஆள் எடுத்தோம். ஸோ ஆனால் இன்றைக்கும் மிஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த பாக்ஸில் இந்த கெஸ்ஸிங் கண்டிப்பாக உட்காந்து ஆகணும் நண்பா. ஓகேங்களா? சரி வாங்க வார ரிசல்ட்டு போகலாம். வார ரிசல்ட்லேயும் சரி பார்த்தீங்கன்னா டெய்லியும் சார்ட்லேயும் 7 3 5க்கு அப்புறம் இப்போ இங்கே என்ன கெஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டபுள்ஸு டபுள்ஸு திரும்பவும் டபுள்ஸ். ஓகேங்களா? 2 0 9 7 2 7. சி போர்டு 6 தான் நண்பர்களே. சி போர்டு 6. ஓகேங்களா? சி பி ஏ தலைகீழாக எழுதுவோம். சியில் 6, பியில் வந்து நான் 2 வச்சுருக்கேன். ஓகேங்களா? 2 வரல அப்படின்னா திரும்ப வந்து பி போர்டில் வந்து 5 வந்ததுன்னா 56. ஸோ அதே மாதிரி ஏவில் 8 புது நம்பரு, பழைய நம்பர் வந்தாலும் 256. ஸோ இதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா 8 5. ஓகேங்களா?
5, 5க்கு திரும்ப 0, 8க்கு 0, 4. ஸோ 256, 804. ஸோ இது ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. ஓகேங்களா? 256, 804. ஸோ ஆல் போர்டு. ஓகேங்களா? ஆல் போர்டு 6, சப்போர்ட்டுக்கு 2. ஓகேங்களா? ஆல் போர்டு சப்போர்ட்டுக்கு 2. ஸோ ஏசிபிசி ஏபிஎஸ்சியில் 46 64 26 62. ஸோ இதில் ஒரு 2 செட்டு தரோம், இதில் வந்து 2 செட்டு தரோம். ஓகேங்களா? ஸோ ஏபிசியில் 426, 256, 804, ஸோ 826. ஸோ இவ்வளோ தான். ஓகேங்களா? இந்த கெஸ்ஸிங் மெத்தடில் ஸோ ஜஸ்ட்டு பேட்டர்னில் இவ்வளோ தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் 84 26 72 56 38 04. ஸோ இது 4 டிஜிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 3 செட்டு. ஸோ இது கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். ஸோ அந்த கெஸ்ஸிங்கில் தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நல்லதொரு சூப்பரான ஒரு வெற்றியோட ஜுங்கா வந்து ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி அடைங்க. மீண்டும் ஒரு 10ஆம் தேதி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கெஸ்ஸிங்கோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடந்து விடைபெறுவன் உங்கள் JUNGA KERALA LOTTERY. நன்றி, வணக்கம் நண்பர்களே.